ரெடியா? இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான அனுபவம். இதுவரைக்கும் நாங்கள் பல வீடுகளை கட்டி கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நாளில் நாங்கள் நீர்நிலைகளை கடந்தும் வீடுகளை கட்டி கொடுக்கின்றோம் என்பதை பார்க்கின்ற போது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். இப்படியான ஏழைகளுக்கு உதவி செய்வது எங்களுக்கும் மிகுந்த சந்தோஷம். இப்படியான தேவையில் உள்ளவர்கள் மத்தியில் எங்களுடைய பிரதேசங்களில், வடகிழக்கு பிரதேசங்களில் அநேகம் ஆயிரம் பேர் இருக்கின்றார்கள். ஆகவே இதை பார்க்கின்ற நீங்கள் இப்படியானவர்களுக்கு உதவிகளை செய்யும் போது அதை நீங்கள் ஜீவஊற்று அன்பின்கரமாக கொண்டு சேர்க்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மக்களே, இப்போ நாங்கள் கல் வைப்பதற்காக ஒரு வீடு இன்றைய நாளை நாங்கள் கட்டி கொடுக்க இருக்கணும், அடிக்கல் வைக்க இருக்கணும். அந்த வீட்டை நாங்கள் அடிக்கல் வைப்பதற்காக இப்போ கற்களை சுமந்து கொண்டு, பின்னாடி சிமெண்ட் சுமந்து கொண்டு இப்படி போய்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதை பார்க்கிற நீங்கள் இந்த தோணாவை கடந்து தான் போக வேணும். இந்த தண்ணீரை கடந்து தான் நாங்கள் செல்ல வேண்டும். பாருங்க எப்படி இருக்குண்டு. செருப்பை கழட்டி போட்டு போகணும்.
செருப்பு இங்கே போட்டால் இருக்குமா? இங்கே போட்டால் செருப்பு இருக்குமா? அங்கே. ரைட். வணக்கம் அக்கா. ரைட், இன்றைய நாளில் உங்களுக்கு ஆஸ்திரேலியா தேசத்திலே காணப்படுகிற சிவகுமார் தரணி குடும்பத்தினர் மக்கள் நாயகன் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு பாரிய உதவி செய்திருக்கின்றார்கள். அந்த உதவியை நாங்கள் உங்களுக்கு வாழ்விடமாக மாற்றித் தருவது எங்களுடைய பணி. ஆகவே இந்த இல்லம் கட்டித்தர முழு பொறுப்பும் அடிக்கல் வைத்ததிலிருந்து நாங்கள் வைத்து விட்டோம். இதிலிருந்து இறுதியில் திறப்பு விழா வரைக்கும் எங்களுடைய பொறுப்பில் தான் அந்த வீடு கட்டப்பட போன்றது. ஆகவே நீங்கள் இப்படியான ஒரு சந்தோஷமான தருணத்தை உங்களோட மனது எவ்வளவு தூரம் சந்தோஷமாக இருக்கின்றது?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மனம் குளிர சந்தோஷம். நான் அந்த வீடு இந்த வீடுன்னு திரிஞ்சேனா, நான் தோட்டத்தில் அந்த தோட்டம் இந்த தோட்டம் மட்டும் இருந்தேனா, இன்றைக்கு ஒரு வீட்டில் இருந்தால் நாளைக்கு இருந்தால் நாளைக்கு வழி போய் விட்டுருவாங்க சொல்லி. அதனால எனக்கு இப்படி ஒரு உதவி கிட்ட எனக்கு பெரிய சந்தோஷம். மனமார நன்றியை தெரியும். நல்லா இருக்கணும் அவங்க சந்தோஷமா, நீங்க நிறைய கோடி வாழ்ந்து நல்லா இருக்கணும்.
இந்த இடத்துல இந்த வளவு உங்களுக்கு அந்த அதே குடும்பத்தினர் வாங்கி தந்ததாக சொல்லியிருந்தார்கள், அப்படித்தானே?
அப்படிதான் சொன்னாங்க.
சிவகுமார் தரணியா அவங்க குடும்பத்தினர். ரைட். இந்த காணியில் நீங்கள் பிள்ளைகளோட வீடு கட்டின பிறகு இந்த காணி உங்களுக்கு போதுமான வீடு கட்டின முடிந்தவர் போதுமான இடைவெளி இருக்கின்றது. இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யறதுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறீர்கள்?
இதில் நான் மயரி போடுவேன், கத்திரிக்காய் நட்டுவேன், நாடை போடுவேன், பீக்க போடுவேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் பயிர் போட்டு நான் என் கை செலவு
நீங்கள் ஏற்கனவே பயிர் தோட்டத்தில் இருந்து வேலை செய்த அனுபவம் இருக்குது உங்களுக்கு. அதனால நீங்கள் சிறப்பாக செய்வீர்கள்.
நான் செய்வேன்.
ஓகே, இது மிகவும் சந்தோஷமான தருணம் உங்களுக்கும் எங்களுக்கும் இதை பார்க்கின்ற அனைவருக்கும் இது மிகுந்த சந்தோஷமான தருணம். ஆகவே மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.
நாட்டணும் இப்போ பயிர் இங்கே நாட்டுங்க சொல்லிக்கிறீங்களா? என்ன வகையான பயிர் நாட்டுறீங்க?
நான் கத்திரி போடுவேன், மயரி போடுவேன், இந்த இது என்ன கொச்சியை போடுவேன், இது செங்கல் பயிர் போட்டு பீக்க போடுவேன், நாடை போடுவேன். தோட்டத்துக்கு நாடை போட்டு காய்ச்சி கொஞ்சம்.
பயிரெல்லாம் வந்து அக்காட்ட வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நான் போடுவேன்.
அதான் நல்லா பயிர் செய்யக்கூடிய ஆள். இந்த தோட்டத்தில் அந்த வேலை செய்து என்ன சொன்னாங்க, மற்ற இதுக்குள்ள வந்து நீங்கள் இந்த மரக்கன்று எல்லாம் வந்து வைக்கணும், தென்னம்பிள்ளைகள், மாமரங்கள்,
அப்புறம் மயரி, கத்தரி, தென்னம்பிள்ளை எல்லாம்.
சாந்தை கொஞ்சம் போட்டுருங்கண்ணா.
இங்கே வாங்க பாட்டா.
ரெண்டு மூணு சாந்தை கரெக்டு போட்டுருங்க.
உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
ரைட், ஓகே.
எங்களோட மூன்றாவது வீடு அடிக்கல் நாட்டு விழா. உண்மையிலே இந்த உறவுகளுக்கு தான் கூட கோடி நன்றிகள். அதோட கையெழுத்துங்க எல்லாரும்.
வெரி குட். ஜோதிங்கண்ணா.
ஜோதிலிங்க நான்
ஏரியா தலைவர் வாங்கோ.
ஆ ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓகே, சரி போங்க.
நம்முடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாகவும் சிவகுமார் மாமா, தரணி அக்கா குடும்ப சார்பாக நான் இந்த கல்ல வச்சு நல்லபடியாக.
சீலண்ணா. 1 மில்லியன் ரூபா பெறுமதியான வீடை வந்து கட்ட போகின்றோம். மூன்றாவது வீடு.
பிரச்சனை இல்லைண்ணே.
அண்ணா வாங்கி, கல் வைங்க, அண்ணா வாங்கி.
அண்ணா. ரைட், அப்படி
தம்பி வாங்க, வாங்க.
தம்பி, ஒரு ஆள் வாங்கி.
வாங்க, வாங்க.
பரவாயில்ல, வைங்களேன். வாடாங்க தம்பி. அவனு சுடு.
அப்படியா? நம்மளோட இவர் களுவாஞ்சிக்குடி தான். சீலண்ணா வீடியோ எடுக்காரு. அவர் களுவாஞ்சிக்குடி தான்.